நடிகர் விஜய் அவர்கள் இறந்ததாக நினைத்து வாடும் சிறுவன். பிகில் திரைப்படத்துல வரக்கூடிய ராயப்பன் கதாபாத்திரம் இறந்து போன அந்த காட்சியை பார்த்து ஒரு சிறுவனுடைய மனம் பாதிப்படைஞ்சிருக்கு. என்ன நிகழ்வு என்பதை விரிவா பார்க்கலாம் வாங்க. நடிகர் விஜய் அவர்கள் நடித்த பிகில் திரைப்படத்துல வந்து மைக்கேல் ராயப்பன் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம் இறந்து போற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பார்த்த ஒரு அறிவுத்திறன் பாதிக்கப்பட்ட ஒரு சிறுவன் என்ன நினைச்சிருக்காரு அப்படின்னா, உண்மையாகவே அவர் வந்து இறந்து போயிருக்காரு, அதனால விஜய் அவர்களை நம்ம நேர்ல சந்திச்சு அவருக்கு வந்து நம்ம ஆறுதல் சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஊர் ஊரா சுத்தி திரிஞ்சிருக்காரு. இந்த விஷயத்துக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு தெரியாம திகைத்து போன குடும்பத்தினர் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஒரு முறையாவது இந்த அறிவுத்திறன் பாதிக்கப்பட்ட சிறுவன் விஜய் அவர்களை சந்திச்சாரு அப்படின்னா இந்த விஷயம் ஓரளவுக்கு சரியாக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மனுவோட அவங்க வீட்டு முன்னாடி காத்திருந்திருக்காங்க. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அட்லி அவர்களுடைய இயக்கத்துல வெளிவந்த திரைப்படம் தான் பிகில் திரைப்படம். இந்த திரைப்படம் வந்து கால்பந்து விளையாட்டை மையமா வச்சுதான் இயக்கியிருப்பாங்க. இந்த திரைப்படத்துல நடிகர் விஜய் அவர்கள் வந்து கதாநாயகனாகவும் அப்பா கேரக்டர்ல, அதாவது இரண்டு வேடங்கள்ல வந்து நடிச்சிருப்பாரு. இந்த திரைப்படத்துல தான் அப்பா கேரக்டரான மைக்கேல் ராயப்பன் அவர்கள் வந்து ஒரு தருணத்தை இறந்து போற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இந்த காட்சியை தொலைக்காட்சியில பார்த்த ஒரு சிறுவன் தான் திருச்சியை சேர்ந்த வெறும் பதினாறே வயதுடைய அமான் அப்படின்னு சொல்லக்கூடியவர். இவருக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே அறிவுத்திறன் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த காட்சியை பார்த்த பிறகு அவர் என்ன நினைச்சிருக்காரு அப்படின்னா, நிஜமாகவே விஜயனுடைய அப்பா வந்து இறந்து போயிருக்காரு, அதனால அவரை வந்து நேர்ல சந்திச்சு வந்து நான் ஆறுதல் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லி வீட்டை விட்டு அடிக்கடி வந்து போயிடுறாரு அப்படிங்கிற மாதிரி அந்த அமானுடைய பாட்டி வந்து வேதனை தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிகழ்வு குறித்து அமானுடைய பாட்டி சொல்லும் பொழுது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்னுடைய பேரனான அமான் வந்து ஒரு வயதுல இருந்தே அறிவுத்திறன் வந்து பாதிக்கப்பட்ட சிறுவன் தான், இருந்தாலுமே கூட இந்த குறைபாடுகள் எல்லாமே அவனுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு தனியார் பள்ளியில சேர்த்து அவனை வந்து மிகவும் நல்லா படிக்க வச்சுட்டு இருக்கோம். அவனுமே வந்து நல்லா தான் படிச்சுட்டு இருக்கான். இந்த நிலையில தான் வந்து ஒரு நாள் இரவு தனியா வந்து விஜய் அவர்கள் நடித்த பிகில் திரைப்படத்தை வந்து பார்த்தான். அப்போ வந்து விஜய் அவர்களுடைய அப்பா கதாபாத்திரம் வந்து இறந்து போற மாதிரியான ஒரு காட்சி வந்து பார்த்திருக்கான். அதன் பிறகு இவன் மனதளவுல ரொம்பவே பாதிப்படைஞ்சிருக்கான். அது மட்டும் இல்லாம விஜயை நேர்ல சந்திச்சு நான் ஆறுதல் சொல்ல போறேன்னு தினமும் சொல்லிட்டே இருக்கான். நானும் இவனுக்கு பல முறை சொல்லிட்டேன், அது வந்து வெறும் சினிமா தான், விஜய் அவர்கள் மிகவும் நல்லா தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனா அவனால வந்து அதை புரிஞ்சுக்க முடியல, தினமும் வீட்டுல இருந்து எழுந்தெழுந்து ஓடிடுறான் அப்படிங்கிற மாதிரி அவங்க பாட்டியும் வேதனை தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில இன்னொரு ஒரு விஷயமும் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, வீட்டுல இருந்தா இந்த சிறுவனை வச்சு ஒழுங்கா பாத்துக்க முடியாது அப்படிங்கிறதுனால விழுப்புரத்துல உள்ள ஒரு ஹாஸ்டல்ல போய் நாங்க அவனை சேர்த்து விட்டோம். ஆனா அங்கேயும் அவன் இல்லாம அந்த ஹாஸ்டலினுடைய செவுரு ஏறி குதிச்சு அங்க இருந்து தப்பிச்சு ஓடி வந்திருக்கான். அதன் பிறகுதான் வந்து கண்டுபிடிச்சு கூட்டு போயிருக்காங்க. இவன் இங்க இப்படியே இருந்தா இன்னும் மோசமாகிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு மும்பைக்கு கூட்டு போய் அங்க வச்சு அவனை வளர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்காங்க. சென்னையில இருந்து மும்பைக்கு வந்து கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. கூட்டிட்டு போகும்பொழுது என்ன இருக்கு அப்படின்னா, ரயில்ல போயிட்டு இருக்கும்பொழுதே பாதி வழியிலே வந்து ரயில்ல இருந்து தப்பிச்சு ஓடி சென்னைக்கு வந்திருக்கானா. இந்த நிலையில தான் விஜயனுடைய வீட்டிற்கு முன்னாடி வந்து அமான் சுற்றி திரிஞ்சிருக்காரு. இதை பார்த்த போலீசார் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அமானை பிடிச்சு விசாரிச்சு பார்த்து அவங்களுடைய பாட்டிக்கும் தகவல் கொடுத்திருக்காங்க. இந்த போலீசாரிடம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, பாட்டி வந்து என்னுடைய நிலைமையை மொத்தத்தையும் எடுத்து சொல்லியிருக்காங்க. இதை தொடர்ந்து ஒரு காவலர் வந்து உதவி செஞ்சிருக்காரு. என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள் இன்று பனையூர் வர இருக்கிறதுனால புஸ்ஸி ஆனந்த் அவர்களிடம் சொல்லி இந்த அமானியினுடைய மொத்த சுச்சுவேஷனையும் எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு மனு ஒண்ணு எழுதியிருக்காங்க. இப்போ அந்த பாட்டி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மனுவை ஒருவேளை விஜய் அவர்கள் பார்த்துட்டாரு, பார்த்துட்டு என் பேரனை நேர்ல சந்திச்சிட்டாரு அப்படின்னா என் பேரனுடைய நிலைமை வந்து கொஞ்சம் மாறுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி கண்ணீர் மல்க தெரிவிச்சிருக்காங்க. விஜய் அவர்கள் பிகில் திரைப்படத்துல நிஜமாகவே இறந்துட்டாருன்னு வாடும் இந்த அறிவுத்திறன் பாதிக்கப்பட்ட சிறுவனை விஜய் அவர்கள் வந்து விரைவாகவே நேர்ல சந்திச்சு அவனுக்கு ஆறுதல்களை சொல்லணும் அப்படின்னு சொல்லி பலருமே அவர்களுடைய கருத்தை பதிவு செஞ்சு வராங்க.